வாழ்க வளமுடன். இன்றைய நாள் 18-03-2024 சுபக்கிருது வருடம் பங்குனி மாதம் 5ஆம் தேதி திங்கட்கிழமை. நல்ல நேரம் காலை 9:30 முதல் 10:30 வரை, மாலை 4:30 முதல் 5:30 வரை. ராகு காலம் 7:30 முதல் 9 மணி வரை, குளிகை 1:30 முதல் 3 மணி வரை, யமகண்டம் 10:30 முதல் 12 மணி வரை. சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். சூரிய உதயம் 6:21, கரணம் 9 மணி முதல் 10:30 வரை. திதி இன்று அதிகாலை 3:17 வரை அஷ்டமி, பின்பு நவமி. நட்சத்திரம் இன்று இரவு 10:38 வரை திருவாதிரை, பின்பு புனர்பூசம். யோகம் இன்று இரவு 10:38 வரை சித்த யோகம், பின்பு அமிர்த யோகம். சந்திராஷ்டமம் சுவாதி விசாகம். மேஷராசி நேயர்களே, தம்பதிகளுக்கிடையே அந்யோன்யம் கூடும். இதுவரை இருந்து வந்த குழப்பங்கள் விலகும். பண பரிவர்த்தனைகளில் லாபமான நிலை ஏற்படும். பொறுமையுடன் செயல்படவும். தேகநலன் சீராகும். சுற்றி உள்ளவர்களின் ஆசைகளை நிறைவேற்றி சந்தோஷம் அடைவீர்கள். கடன் சுமை குறைய பெறுவீர்கள். வியாபாரத்தில் இடம் மாற்றம் கிடைக்கும். நிதானமாக செயல்படவும். அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். அஸ்வினி வளமான நாள். பரணி பொறுமையுடன் செயல்படவும். கிருத்திகை முயற்சிகள் கைகூடும். ரிஷபராசி நேயர்களே, இதுவரை இருந்து வந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வுகள் கிடைக்கும். ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். உத்தியோகத்தில் கௌரவங்கள் கூடும். தடைப்பட்ட வேலைகளை செய்து முடிப்பீர்கள். நிம்மதியான நிலை எதிலும் அமைய பெறுவீர்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சிகள் கூடும். ஆர்வமான நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். கிருத்திகை நிம்மதி கிடைக்கும். ரோஹிணி கௌரவங்கள் கூடும். மிருகசிரீஷ மகிழ்ச்சிகள் உருவாகும். மிதுன ராசி நேயர்களே, தேவையற்ற குழப்பங்கள் வந்து நீங்கும். பேச்சுக்களில் கௌரவங்கள் கூடும். நன்மையான நிலை ஏற்படும். இதுவரை இருந்து வந்த குழப்பங்கள் விலகும். வியாபாரத்தில் வளமான நிலை உண்டாகும். பொருளாதாரம் தொடர்பான சிக்கல்கள் தீரும். லாபங்கள் கிடைக்கும். தம்பதிகளுக்கிடையே அனுசரித்து நடந்து கொள்ளவும். மேன்மையான நாள். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு, அதிர்ஷ்ட எண் 8, அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம். மிருகசிரீஷம் கௌரவங்கள் கூடும். திருவாதிரை நினைத்தது நிறைவேறும். புனர்பூசம் அனுசரித்து நடந்து கொள்ளவும். கடகராசி நேயர்களே, நினைத்த காரியம் நினைத்த விதத்தில் நிறைவேறும். எதிலும் லாபமான நிலை ஏற்படும். கௌரவங்கள் மேலோங்கும். அலைச்சல்களினால் லாபங்கள் கிடைக்கும். மனதளவில் தன்னம்பிக்கை உருவாகும். எதிர்பாராத திடீர் செலவுகள் கூடும். புதுவிதமான அனுபவங்கள் கிடைக்கும். நன்மைகள் உண்டாகும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு, அதிர்ஷ்ட எண் 8, அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். புனர்பூசம் அலைச்சல்கள் கூடும். பூசம் சந்தர்ப்பங்கள் அதிகமாகும். ஆயில்யம் கடமைகள் கூடும். சிம்மராசி நேயர்களே, மேலதிகாரிகளின் ஆதரவுகள் கிடைக்கும். கௌரவங்கள் மேலோங்கும். புதுவிதமான அனுபவங்கள் கிடைக்கும். பொன்பொருள் சேர்க்கைகள் உருவாகும். வியாபாரத்தில் மாற்றங்கள் கிடைக்கும். வேகமாக செயல்படுவீர்கள். தேகநலன் சீராகும். இதுவரை இருந்து வந்த தேக்க நிலை நீங்கும். கௌரவங்கள் மேலோங்கும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 9. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். மகம் ஒத்துழைப்பான நாள். பூரம் மாற்றங்கள் கிடைக்கும். உத்திரம் கௌரவங்கள் மேலோங்கும். கன்னிராசி நேயர்களே, தம்பதிகளுக்கிடையே இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். வியாபாரத்தில் உடன் இருந்தவர்களின் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். கடன் சுமை குறைய பெறுவீர்கள். வருமானமும் அதிகமாகும். எதிலும் துணிச்சலுடன் செயல்படுவீர்கள். கௌரவங்கள் மேலோங்கும். மற்றவர்களின் ஆசைகளை பூர்த்தி செய்து மகிழ்வீர்கள். வருமானம் கூடும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 9. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். உத்திரம் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். ஹஸ்தம் பிரச்சனைகள் தீரும். சித்திரை கௌரவங்கள் கூடும். துலாம் ராசி நேயர்களே, வேகமாக செயல்படுவீர்கள். இதுவரை இருந்து வந்த மனக்கசப்புகள் நீங்கும். ஆலய வழிபாட்டை மேற்கொள்வீர்கள். கௌரவங்கள் மேலோங்கும். சுற்று வட்டாரத்தில் புதுவிதமான அனுபவங்கள் கிடைக்கும். கடன் சுமை குறைய பெறுவீர்கள். வண்டி வாகன சேர்க்கைகள் ஏற்படும். எதிலும் பொறுமையுடன் செயல்படவும். உத்தியோகத்தில் மேன்மையான நிலை உண்டாகும். வியாபாரத்தில் இருந்து வந்த போட்டி பொறாமைகள் விலகும். செலவுகள் கூடும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். சித்திரை உடல் அசதிகள் உருவாகும். சுவாதி கௌரவங்கள் மேலோங்கும். விசாகம் நிம்மதி கிடைக்கும். விருச்சிகராசி நேயர்களே, உடன் இருப்பவர்களை பற்றிய நெருக்கம் ஏற்படும். மனதளவில் மாற்றங்கள் கிடைக்கும். ஆர்வமான நிலை உருவாகும். குழந்தைகளிடம் பொறுமையுடன் செயல்படவும். புதுவிதமான அனுபவங்கள் ஏற்படும். விலகி நின்றவர்கள் விரும்பி வருவதற்கான சூழ்நிலைகள் உருவாகும். பூர்வீக சொத்துக்களினால் அலைச்சல்கள் கூடும். செலவுகள் கூடும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 8. அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம். விசாகம் நெருக்கம் உண்டாகும். அனுஷம் பொறுமையுடன் செயல்படவும். கேட்டை அலைச்சல்கள் கூடும். தனுசு ராசி நேயர்களே, மேல் அதிகாரிகளிடம் கௌரவங்கள் கூடும். எண்ணங்களின் மாற்றங்கள் கிடைக்கும். உத்தியோகத்தில் சாதகமான சந்தர்ப்பங்கள் ஏற்படும். எதிலும் ஆர்வமான நிலை உருவாகும். வாழ்க்கை துணையின் மூலம் கௌரவங்கள் கூடும். வியாபாரத்தில் மேன்மைகள் ஏற்படும். வீட்டில் மகிழ்ச்சியான சூழ்நிலை உருவாகும். புகழும் கூடும். அதிர்ஷ்ட திசை தெற்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். மூலம் கௌரவங்கள் கூடும். பூராடம் சந்தர்ப்பங்கள் அதிகமாகும். உத்திராடம் மேன்மையான நாள். மகர ராசி நேயர்களே, எதிலும் அனுகூலங்கள் கிடைக்கும். இடம் மாற்றம் கிடைக்கும். முயற்சிகளில் முன்னேற்றங்கள் உண்டாகும். மனதளவில் தன்னம்பிக்கை ஏற்படும். புதுவிதமான அனுபவங்களும் மாற்றங்களும் உண்டாகும். ஆதாயங்கள் கிடைக்கும். வியாபாரத்தில் ஒப்பந்தங்கள் நிறைவேறும். உத்தியோகத்தில் சந்தர்ப்பங்கள் அதிகமாகும். மகிழ்ச்சியான நாள். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். திராடம் முயற்சிகள் கைகூடும். திருவோணம் மாற்றங்கள் கிடைக்கும். அவிட்டம் சந்தர்ப்பங்கள் அதிகமாகும். கும்பராசி நேயர்களே, புதுவிதமான அனுபவங்கள் கிடைக்கும். எண்ணங்களில் இருந்து வந்த குழப்பங்கள் நீங்கும். நட்பு வட்டாரத்தின் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். அறிவு திறமை அதிகமாகும். ஆதரவான நிலை அமையப்பெறுவீர்கள். தேவையற்ற குழப்பங்கள் வந்து நீங்கும். வியாபாரத்தில் நுணுக்கங்களை கற்றுக்கொண்டு செயல்படுவீர்கள். எதிலும் ஆர்வமான நிலை ஏற்படும். அமைதியுடன் செயல்படுவீர்கள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 9. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். அவிட்டம் குழப்பங்கள் தீரும். சதயம் நல்ல முடிவுகள் கிடைக்கும். புரட்டாதி ஆர்வமான நாள். மீனராசி நேயர்களே, சொந்த பந்தங்களின் ஆதரவுகள் கிடைக்கும். பொருளாதாரத்தில் சிக்கல்கள் தீரும். மனதளவில் மாற்றங்கள் கிடைக்கும். மகிழ்ச்சியான செய்திகள் உருவாகும். தனிப்பட்ட விஷயங்களில் லாபம் ஏற்படும். வயதானவர்களின் ஆசிர்வாதங்கள் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். இதுவரை இருந்து வந்த குழப்பங்கள் விலகும். சுபிட்சங்கள் கூடும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 9. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். புரட்டாதி ஒத்துழைப்புகள் கிடைக்கும். உத்திரட்டாதி நிம்மதியான நாள். ரேவதி குழப்பங்கள் தீரும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். Parambariya Brahmana Samayal சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.